You a dangerous girl. Those eyes looking up at me. Wanna be my favorite girl.
நல்லா இருக்க போனை ஏமா கொடுக்குற? இன்னொரு 2 வருஷம் நாள அங்கிள் ஒரு 2 மாசம் ஓடுமான்னு பார்த்து சொல்லுங்க அங்கிள் அப்படின்னு. அம்மா 2 வருஷம் ஓடுமா போமா கம்முன்னு வீட்டுக்குன்ட்டா.
எங்க மாமா எல்லாம் எப்படி தெரியுமாடி, அவர் கல்யாணம் ஆன புதுசுல வாங்கினாரு போனு. 2007 2009.
நம்ம போன்ல தாண்டி வித்தியாச வித்தியாசமா நோய் வருது. எல்லார் போனும் நல்லா தான் இருக்கு.
அவர் ஆனா அந்த
ஏ மீட்டிங் டி. ஓ my God, இப்படி தெரிஞ்சிருந்தா இந்த சந்துக்கே வந்திருக்க மாட்டோமே. என்னடி யாருமே இல்லாம மீட்டிங், காக்கா ஐ அடிக்கிற மாதிரி அடிக்குது. ஸ்டாலின் வராரா? ஸ்டாலின் வராரு, டிராஃபிக் ஜாம் பண்றாரு. ஒரே டிராஃபிக். பார்த்து போனா ஓரமா போ, ஓரமா போ.
ஓ போனான். தற்கொலை என் போனு
ரோடு ஃபுல்லா உதயசூரியன் உதிச்சுக்கிட்டு இருக்கு. டிராஃபிக் ஆக நான் வீடியோ எடு. டிராஃபிக் ஆக்குறாரு கால்ஸ்.
யாரா அந்த பையன்?
ஏய் யாரோ வராங்கோ, யாரோ. நான் ஒரு உள்ள போய் விட்டுறாதடி, அவனே ஏதோ கார்ல லைட் வச்சுன்னு வரான்.
யார் வேணா வரட்டும்.
ஏய் நம்மள புடிச்சி போட்டுருவாங்க. என்னடி ஸ்டார்லாம் இருக்கா அவருக்கா?
இரு, யாருன்னு பாரு, ஜூம் பண்றீ கேமரால.
ஏய் இவரு செல்வமணியா? ராமதாஸ், ராமதாஸ் இல்ல, ஐயோ ஒரு பேர் நான் மறந்துட்டேன்டி. ஒரு கட்சிக்காரர் கருப்பு ட்ரெஸ்லாம் போட்டுன்னு இருப்பாங்களே எனக்கு.
தெரியாது.
ஐயோ ராமதாஸ் கிடையாதுடா.
கேளு கேளு கேளு.
ஆ ஐயோ இந்த கடைக்கு நார்மலாகவே ஆள் வரும். நான் இறங்குறேன் இருடி.
போ.
நார்மலாகவே ஆள் வர மாட்டாங்க.
ஆள் வராங்க வரல, எங்க அம்மா இங்கதான் சொல்லி அனுப்புவாங்க.
இது பழைய காலத்து கடை, அதனால இவ்வளோ பெரிய spoon I cannot eat. Can I take this? என்கிட்ட இது இருந்துச்சுடி குழந்தையில.
எல்லா வீட்லயும் இருக்கும் போது
மிக்கி மவுஸ்.
தயவு செஞ்சு உன் போன் ஆஃப் பண்றியா?
ஆஃப் பண்ண மாட்டேன்.
ஐட்டம்ஸ்
அந்த பேக் எடுத்துக்கோ. ஏதோ பீலர் சொன்னியடி.
சரிங்களா, இது எடுத்துக்கோ. 200 rupees.
Hello, which one you want yeah?
I want.
உன்னை எதுக்கு அனுப்புறாங்க?
எங்க வீட்டுல எது வாங்கினாலும் ஹலோ அம்மே, அந்த பீலர் வந்து அக்கா வாங்கினது 200.
போட்டுடலாமா?
அதே மாதிரி இன்னொன்னு இருக்கு, அது வந்து 99.
ஆஹா, 200 இப்போதான் பார்த்தேன் நான். இல்ல, ரத்னா ஸ்டோர் தான் சொல்லிச்சு அக்கா. நான் கேட்டேன். ஏன்னா 99 தான் எடுத்துக்கினேன். என்ன ஞாபகம் வந்துச்சு? என்ன வாங்கினேன்னு என்ன ஞாபகம் வச்சுருந்தேன்? நீ தான் வந்து பாக்குறாங்க. வெய் பாக்குறேன்.
பிளாஸ்டிக் பக்கெட்டா?
ஆ.
பக்கெட்டை நான் வண்டியில
இதோ பாக்குறேன் இங்கதான்.
சந்து, பக்கெட்டை நான் தலையில கவுத்துன்னு வருவேனா?
ஆ, சொல்லு.
எனக்கு ஸ்டீல் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லை சந்து.
எனக்கும் இல்லை.
I like only copper.
அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது அக்கா. தயவு செஞ்சு விட்டுரு என்ன.
இது நல்லா இருக்கே இடுக்கி.
யாருமே இல்லையே. யார்கிட்ட கேட்டு எப்படி வாங்குறது நான்?
என்ன வேணாம்?
இதே மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வேணுமா? டிசைனா எதுவும் இல்லையே. அந்த இவ்வளோதானா? அந்த சைடு.
தூக்கதான் வருது. சந்து, அஞ்சரை பெட்டி. ஏன்டி இப்படி பண்ற? ஒரு அங்கிளை போய் இடிக்கிற.
எங்க வீட்ல இதா இருக்கு மேல கண்ணாடி பெருசு இருக்கு.
இருக்காடி.
இதோ இந்த பாக்ஸ் இந்த மாதிரி இருக்காது, இந்த ஷேப்ல இருக்கும். ஆனா பெருசு டப்பா.
மீதிலாம் என்ன பண்ணுவீங்க?
ம்.
மீதி
இதெல்லாம் தனித்தனி டப்பால போட்டு வச்சிருப்பாங்க.
அப்படியா? அதுக்கு அந்த தனித்தனி டப்பாலே வச்சுக்கலாமே.
80 ருபீஸ் ஒரு பாக்ஸ்.
யாருக்காவது gift கொடுக்க போறியா?
ஆ.
ஏய், இது க்யூட்டா இருக்கு. ஆனால் 50 டி. என்ன உனக்கு பிரச்சனை?
அது 50?
ஆ, குட்டியா இருக்கு, க்யூட்டா இருக்குன்னு பார்த்தா.
இது ஓப்பன் பண்ண அப்புறம் முடிஞ்சா.
You want This'ா?
டப்பாக்குள்ள டப்பாவே இருக்கு.
You ask.
Anna, tiffin box இவ்வளோதானா இல்லை மேலே ஏதாச்சும் இருக்கா? Tiffin box first floor.
அசிங்கமா இல்லை? உன்னோட குழந்தை மாதிரி இருக்கா. அவனை போய் அண்ணான்னு கூப்பிச்சு மானம் கெட்டது.
ஏய்
வந்து தொலை அண்ணாவான் பஸ். அவனுக்கு முதல்ல டிஃபன் பாக்ஸ்ல என்னன்னு தெரியுமான்னு கேட்டியா?
என்ன டிஃபன் பாக்ஸ்ன்றாங்க தெரியுமா?
சாரி, ஓனரை ஒரு தாக்கு தாக்கிட்டேன்.
இந்த டிசைன் ஒன்று இருக்கு வீட்டுல எனக்கு.
ஸ்னாப் போட்டா? சந்து, சியர்ஸ். என்ன சவுண்டு வரல?
ஏய், வெயிடி வச்சிட போற.
நல்ல சவுண்டும் இல்லை. ஐயோ, இந்திகார் பையா என்ன பார்க்கலாம். Cheers guys. என்னடா ஒன்று 75 ரூபாய், 78 ரூபான்றீங்க. இது நல்லா இருக்கு. How much?
என்ன வண்டி இல்லையா? சொன்னல அந்த இந்திக்காரனை நம்பி வர. அவர் உனக்கு பையாவாடி. Spray, you need spray. Sandhu, இதெல்லாம் ஏ அழகா இருக்கு இதெல்லாம். ஏன் போறேன்? Coffee cup. ஏய், நான் 218 வாங்கின டப்பாலாம் இங்கே 1200ன்னு இருக்கு. ஏய், ஏதோ பண்ணிட்டேன் இரு. ஐயோ, பாய்ஸ், இந்த கடைக்கு யாரும் வராதீங்க, ரொம்ப ரேட்டாக இருக்குது. ஸோ சேட். நம்ம போவோம்.
மினிமம் 17.
என்னடி நைஃபா?
நான் பார்த்துட்டு வரேன். இங்கே இருக்கீங்களா? அரிசி வடிக்கிறது.
ஃப்ரூட்ஸ்
எடுத்துன்னு போவண்டி.
ஃப்ரூட்ஸா? டப்பா 400 ரூபா, 500.
இப்படி தள்ளி தான் உனக்கு
இது
எதுக்கு?
Dining table.
பாப்பாக்கு அடுத்த மாதம் பிறந்த நாள், அதை வாங்கிட்டு போய்
I like this copper.
என்ன வந்துச்சு? லிஃப்டா? வந்துட்டானா ஒரு வழியா? நம்ம இதில் என்ன பாக்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தா என்ன?
எல்லாம் ஹாட் பாக்ஸு கேரியர்.
ஆமாம், கீழே அதாண்டி சொன்னோம். வயசு கொஞ்சம் முத்துன பைத்தியம் இப்படி தான் பண்ணுவோம். இது ஃபுல்லாக பேன் தவா. தவா மீன்ஸ் இதில் தோசை சுடுவாங்களா? இது ஃபிஷ் ஃப்ரையோ?
1290.
ஃபிஷ் ஃப்ரையா இது? ஓ டு ஆ ஏ அந்த இது இருக்கு பாரு, ஒரு கேக் இருக்குமே, அதில் ஏதோ ஊற்றுவாங்க, அது பேர் எனக்கு தெரியாது. சீப்போ அது இல்லை. சந்து, நான் உனக்கு இது வாங்கி தரேன்.
அதுல விஷம் ஊத்துறியான்னு பாருங்க.
கள்ளிப்பால் ஊற்றுற ரசத்தை கல்.
இந்த கல் எவ்வளோ?
ஏய் வெயிட்டாக இருக்குடி இதெல்லாம். கல்லோ மணக்கட்டை. இதெல்லாம் வந்து இது உள்ள வந்து நம்ம கோலமாவு கொட்டிடணும் காய். இங்கே தான் கடாய். சர்ச். வாவ், எங்கள் வீட்டில் யாரையாச்சும் ஓவராக பேசுகிற யாரையாச்சும் போட்டுடலாமா? இதை நம்ம கட் பண்ணி பார்ப்போம். பரவாயில்ல, நல்லா தான் காய்ச்சி கட் ஆகுது. சந்து, உங்கள் அம்மாவுக்கு நீ எத்தனாவது பொண்ணு? முச்சிட்டா? உன் அண்ணன் பார்த்துப்பானா வீட்டை? முச்சிட்டா
ரெண்டாவது நான் ரெண்டாவது
முச்சிட்டா?
கீப் பண்ணுறா. அதே அவனை நம்பி எங்கள் அம்மாவை கூப்பிட்டு சொல்லிருக்கோம். நான் போனேன், எங்கள் அம்மாவை கூப்பிட்டு போனேன்.
ஓ my God, பார்த்தீங்களா சந்து எப்படிலாம் அது
எங்கள் அம்மா தனியாக தான் இருந்து கூப்பிட்டு போனாங்க.
ஷார்ப்பாக தான் இருக்குது கத்தி, பட் கொஞ்ச நாள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஷார்ப்பில் நான் எங்கேருந்து எதை கட் பண்ணேன்? இதெல்லாம் ஓகே, பட் நம்ம இப்படி பிடிச்சி கட் பண்ணுறதுக்கு I think so this one is okay. 15 ரூபாய். ஆனால் இது ஷார்ப்பாக இல்லைன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சோண்டு வளையுது ஒரு மாதிரி, but அது ஓகே ஃபார் மீ.
தவா வந்து அந்த ஸ்கொயர் ஷேப்ல இரும்பு கடை, இரும்பு தவா இருக்கும்ல. ஹலோ, கேக்குதா?
ஏய் வாவ்
அந்த இரும்பு கடாய் இருக்கும்ல.
வாய்ஸ். நம்ம இதில் வந்து ஐயோ நம்ம வந்து நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம், நமக்கு இது மாதிரி இருக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்து கேட்குறீங்க எனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, எனக்கு பிடிச்ச items this one and this also. எல்லாம் மூடி வச்சுருக்காங்க, நல்லா இருக்கு பார்க்க. இது வந்து 200.
பாரு பாரு.
This one no. இதெல்லாம் வந்து திருப்பி திருப்பி மூடி வச்சு.
பொரியல் எதுன்னு போடுறது.
ஓ my God,
அதோட கொஞ்சம் அகலமா இருக்கும்.
இது வந்து கொஞ்சம் ஈக்குவலாக இருக்குது. பட் வந்து இது ரொம்ப டவுனாக இருக்கும் அது இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது.
அது கொஞ்சம் பெருசா தெரியுதுலப்பா, இது கொஞ்சம் அகலம், அவ்வளவுதான்.
பட் இது ஓகேவாக இருக்குது.
பாரு நீ போட்டோ.
ஏய் கெட் அவுட். பட் இது நாட் ஓப்பனிங்.
அந்த மாதிரி அதே மாடல்ல கிடைக்குமா? இல்ல.
இல்லைன்னா வெளியே போக முடியாது. வேறு இதுவும் அதுதான். பட் ஓ இது கொஞ்சம் பெருசு, இது சின்னது போல. பட் இது க்யூட்டாக இருக்குது. ஓ my God, கடைக்காரா திருப்பி எல்லாத்தையும் போடு, நான் எல்லாத்தையும் அவுத்துட்டு போகிறேன். ஓ இது தோசை கல்லில் ஆயில் ஊற்றுறதான். சந்தை இது வாங்கிக்கலாமாடி? இந்த ஸ்பேஸ் தான் கொஞ்சம் காலியாக இருக்குது. எங்கள் வீட்டில் இருக்குது.
கீழே தான் போகணும். கீழே அவங்க போயிட்டோம். காப்பர் பாத்திரம் சின்னது நிறைய இருந்துச்சு. எங்க தான் போச்சுன்னு தெரியல.
யாராச்சும் திருடிட்டு இருப்பாங்க.
ஒரு மாதிரி திட்டுவாங்க எங்க அம்மா. யாருக்காவது போட்டு கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, அது அப்படியே அங்கேயே அங்கேயே.
வாழ்க்கையில பொரியல் டப்பா இதுதான். நீ தான் இவ்வளோ பெரிய டப்பா பார்க்குற. அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை சொல்லுவேன் நான் எங்கள் வீட்டில். நோ பொரியல் டப்பாலாம் not allowed.
அந்த
ஏன் நல்லா இருக்குல்ல?
1800 ரூபாய்.
1000ஆ?
கல்யாணம் பண்ணு, நான் உனக்கு வாங்கி வந்து கிஃப்ட் பண்றேன்.
சத்தியமா
சத்தியமா வேற எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத.
நல்லா இருக்கு. ஆனால் நான் இதை வந்து என்னோட மாமியார் வீட்டுக்கு எடுத்துட்டு போகணுமா, என் வீட்டில் வச்சுக்கணுமா? அது நல்லா இருக்கு. சொல்லு சந்து, என் மாமியார் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணுமா, என் வீட்டில் வச்சுக்கணுமா?
என்ன சொல்லு. உன் இஷ்டம்.
இந்த சந்து டிஃபன் பாக்ஸ் நடுவில் இதை வச்சுக்கோ. இது நல்லா தான் இருக்கு. பொரியல்லாம் சாப்பிடுவியா வாழ்க்கையில்?
காயெல்லாம் நல்லாவே சாப்பிடுவேன் போட்டு போட்டு.
நான் சாப்பிட மாட்டேன். மழை பெய்யுதா என்ன? நம்மளுக்கு வந்து இதெல்லாம் எதுவுமே வேண்டாம் காய்ஸ், நம்மளுக்கு இதெல்லாம் பிடிக்காது. அது பெருசு.
இன்னும் பெருசோ?
ஆமா. இங்கே பில் போட்டா என்ன?
வடிகட்டுறது எவ்வளோனா?
248. 248.
280 எவ்வளோடி? 284ஆ? 300 இருந்துச்சுமா? 99.
Delivery boy Maya. ஏய், என்ன பண்றாங்க? Excuse me, no one is there. Excuse me, யாரும் இல்லைன்னு தான் கேட்குறேன், யாரும் இல்லைன்னு கேட்குறீங்க. காய்ஸ், இது ரொம்ப ஒஸ்டான கம்பெனி காய்ஸ்.
வாங்கின ரெண்டு பொருளுக்கு 2 மணி நேரம்.
நந்து, ஃப்யூச்சரில் நாங்கள் சோறு இதில் எடுத்துகிட்டு போவோம். அங்கே பாரு. என் விதிய எழுதையில அந்த காலம் ஒரு வாட்டி. Who is they?
நான் லெஃப்ட் வாங்கி தான் போனேன். அவன் காலில் என் கால் கூட மிதிக்கல. காலில் ஏத்தனன்றான், பச்சையா புழுங்குறான்.
அவன் வேற ஷூல காலை காட்டுறான், காலில் ஏத்திட்டு.
ஆ
என்னடா கூவாரெலாம் வருதுங்க?
ஓட்டேரி.
ஓ, ஓட்டேரி. இந்த ஏய், உங்க அத்தை வீட்டுக்கு போகணுமே, அந்த சந்தில் வந்துட்டியோ?
ஆ
அன்னைக்கு ஒரு சந்தில் என்னை அழைத்து கொண்டு சென்றாயே.
ஆஹா, இல்ல, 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 மூலிகை பூ வருது.
ஓ, இதானா அது? இந்து என்னை ரொம்ப நாளாக கூப்பிடுறா.
இதான் என்ட்ரன்ஸே.
அடியா?
அந்த பக்கம் சூப்பர் பக்கம் வருதுல்ல, அது என்ட்ரன்ஸ் கிடையாது. இதான் என்ட்ரன்ஸ். அதுவும் ஒரு என்ட்ரன்ஸ் தான், பட் ஆனால் மெயின் என்ட்ரன்ஸ் தான்.
இங்கெல்லாம் ஒரே ரவுடிசம் நடக்கும் போலயே, பார்த்தாலே தெரியுது எல்லாரையும்.
பக்கா லோக்கல் யாருக்கா இப்ப போய் இறங்கி போய் வாய் ஹலோ ஹாயின்னு சொல்லி பாரேன்.
ஐயோ, நான் இல்லடா.
வாய் விட்டு லைன் போட்டு வந்துட்டான்.